என்னாச்சு? ஏன் லிஃப்ட் நின்னுடுச்சு?
தெரியலையே. ஹெல்ப் ஹெல்ப், யாராவது இருக்கீங்களா?
யாராவது இருக்கீங்களா? லிஃப்ட் நின்னுடுச்சு. One second. Signal இல்லை. உங்க மொபைல்ல இருக்கா?
ஆ, என் மொபைல்லயும் சிக்னல் இல்ல, கரண்ட் இல்லைன்னு நினைக்கிறேன். Don't worry, current வந்த உடனே லிஃப்ட் சரியாயிடும்.
ச்சே, என்ன காம்ப்ளெக்ஸ் இது? ஒரு ஜென்ரேட்டர் ஃபெசிலிட்டி இல்லை, ஒரு எமர்ஜென்சி காலர் இல்லை, லிஃப்ட்ன்ற பேர்ல ஒரு சவப்பெட்டிக்குள்ள வந்து மாட்டிக்கிட்டோம். கரண்ட் வர்றதுக்குள்ள மூச்சு முட்டி சாகாம இருந்தா சரி.
ரிலாக்ஸ், ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? இன்ஃபேக்ட் இந்த மாதிரி தான் நான் லிஃப்ட்ல 2-3 தடவை மாட்டிருக்கேன்.
ஓ, அப்ப லிஃப்ட்ல மாட்டிக்கிறது உங்க ராசியா?
லிஃப்ட்ல மாட்டிக்கிட்டாலும் சேஃபா வெளியே வந்தது என் ராசின்னு வச்சுக்கலாமே.
இப்ப சேஃபா வெளியே வந்தா சரி.
சோயிங்க,
thanks. இதுக்கு மட்டும் இல்லை, ஒருவேளை லிஃப்ட்ல தனியா மாட்டிருந்தா என்ன பண்ணிருப்பேனே தெரியல. நீங்க கூட இருக்கிறது கொஞ்சம் தைரியமா இருக்கு.
எனக்கும் உங்க மாதிரி ஃப்ரெண்டு கிடைச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
உங்க பேரு?
இந்த நீங்க வாங்க போங்கெல்லாம் வேண்டாமே, Call me Vennila.
Okay Vennila. Abhi, Abhinaya.
Abhi, நீ ரொம்ப அழகா இருக்க, உன் ட்ரெஸ்ஸும் சூப்பரா இருக்கு.
Really thank you. நீயும் அழகா இருக்க.
உன் கண்மை அழிஞ்சிருக்கு அபி.
ஆ, ரொம்ப கலைஞ்சிருக்கா?
இல்ல இல்ல, இத பார்த்து சரி பண்ணிக்கோ.
இப்ப சரியாயிடுச்சா? வெண்ணிலா, உனக்கு இந்த மாதிரி ரிங் போடாம ஹேங்கிங் போட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
ஆமா, நீ வேணா ட்ரை பண்ணி பாரேன்.
எப்படி இருக்கு?
சூப்பர், பாரேன், நல்லா இருக்குல்ல?
வாவ்,
ஆமா, இந்த மிரர் எங்க வாங்கின? ரொம்ப கியூட்டா இருக்கே.
உனக்கு பிடிச்சிருக்கா? நீயே வச்சுக்கோ, என்னோட கிஃப்டா.
Thank you. என்ன பண்ற நீ?
நான் MSW first year. நீ?
BBA final year.
ஓ,
அது என்ன book?
The pregnant king.
Pregnant king? இது என்ன வித்தியாசமா இருக்கு?
புராணத்துல கர்ப்பமாகிற ராஜா பத்தின கதை இது.
அது எப்படி ஒரு ஆணால கர்ப்பமாக முடியும், குழந்தை பெற முடியும், தாயாக முடியும்? ரெடிகுலஸ்.
ஒரு ஆண் பெண்மைய முழுசா உணரும் போது தாய்மைய உணரலாம், முழு பெண்ணாகலாம்.
லிசன், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு ஆணால தாயாக முடியாது. அது எப்படி தாயாக முடியாத ஒருத்தரால முழு பெண்ணாக முடியும்?
தாயாக முடியாதவங்க தாய்மையை உணரலாம், பெண்ணாக பிறக்காதவங்க பெண்மையை உணரலாம். உணர்வென்பது ஒரு அற்புதமான விஷயம். ஒரு ஆண் தன்னை பெண்ணாகவோ ஒரு பெண் தன்னை ஆணாகவோ உணர்வது என்ன தப்பு?
தப்பில்ல. ஆனா ஏன் ஆணுக்குரியதை ஆண்கள் செய்யட்டும், பெண்ணுக்குரியதை பெண்கள் செய்யட்டும், இப்படி மாத்தி செய்யறது காமெடியா இல்ல?
அபி, சொல்லி கொடுத்த மாதிரி வாழ்றது காமெடியா இல்ல, ஆனா உணர்வுக்கு உண்மையா இருக்கிறது காமெடியா இருக்கு. ஆணுக்குரியது எது, பெண்ணுக்குரியது எதுன்னு யார் தீர்மானிக்கிறது? ஆண் குழந்தைகிட்ட துப்பாக்கியும் பெண் குழந்தை கிட்ட சொப்பு சாமானும் விளையாட கொடுத்து இதுதான் உனக்குரியதுன்னு திணிக்கிறீங்க. ஒருவேளை ஆண் குழந்தை துப்பாக்கி வேண்டாம், எனக்கு கரண்டி தான் வேணும்னு கேட்டா என்ன தப்பு? போலியான கட்டுப்பாட்டுக்குள்ள சமூகத்துக்கு பயந்து உணர்வை அடக்கி அடக்கி வைக்கும் போது அது ஒரு நாள் வெடிச்சுக்கிட்டு வெளியில வரும். அது உனக்கு புரியாது. ஆக்சுவலி இந்த புக்ல இந்த கான்செப்ட் தான் இருக்கு.
அது மட்டுமா இருக்கு? இதுவும் தான் இருக்கு. யார் இது? உன் பிரதரா?
இல்ல.
உன் பாய் ஃப்ரெண்ட் தானே?
இல்ல.
அப்ப வேற யாரு?
உண்மையை சொல்லட்டுமா பொய் சொல்லட்டுமா?
அஃப்கோர்ஸ் உண்மைதான் சொல்லணும்.
அது நான் தான் 4 வருஷத்துக்கு முன்னாடி. அபி, உன்கிட்ட உண்மையை சொல்லிருக்க கூடாதோ?